நீங்க அட்லீஸ்ட் 2 வருஷத்துக்கு ஒரு டைமாவது ஒரு படம் எடுக்கணும் ப்ளீஸ்ண்ணா. ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. Good morning everyone. எனக்கு இதுக்கு முன்னாடி மைக்கில் பேச எனக்கு பழக்கம் இல்லை, கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. அதுவும் விஜய் பக்கத்துல நிக்கிறேன், ரொம்ப பயமா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் பேசுறேன். எனக்கு இதுக்கு முன்னாடி மேடையில் பேசுறேன் எனக்கு சுத்தமா பழக்கமே இல்லை. விஜயண்ணா இப்போ எப்படி 10th 12th first mark எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் கூப்பிட்டு கல்வி விருது வழங்கும் விழா இப்போ எப்படி நடக்கிறாங்களோ, இனி வரும் ஆண்டுகளிலும் இதே மாதிரி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா விஜய் அண்ணனை பார்க்கணும் அப்படின்றது என்னை மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இனி வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கனவா இருக்கும். ஸோ அண்ணா வந்து இதே மாதிரி கல்வி விருதும் வழங்கும் விழா ஆண்டாண்டுக்கு நடத்துனாங்க அப்படின்னா படிக்காத ஸ்டூடெண்ட்ஸ் கூட வந்து படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து நம்ம விஜய் அண்ணா பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும் அவன் நினைப்பான். ஸோ அண்ணா வந்து ஆண்டாண்டு இதே மாதிரி கல்வி விருது விழா நடத்தணும். என்ன இப்படி பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க, ஃபர்ஸ்ட் டைம் பேசுறேன், கொஞ்சம் பயமா தான் இருக்கு. எனக்கு மேலே சுத்தமா பழக்கமே இல்லை. அப்புறம் ஜூன் 22 விஜய் எனக்கு பர்த்டே. ஸோ அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேனா அன்னைக்கு நேர்ல பார்க்க முடியாது. So advance happy birthday. என்னமோன்னு சொல்ல நினைச்சேன், பட் மறந்துட்டேன். ஞாபகம் வந்துருச்சு. என்னன்னா விஜய் நான் வந்து எலெக்ஷன்ல நிக்கிறதுனால இதுக்கப்புறம் படம் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து விஜய் அண்ணனுடைய ரசிகருக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய இழப்பும் தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நானும் அண்ணாவுடைய ரசிகர் தான். ஸோ ஒரே ஒரு ரிக்வஸ்ட்னா, நீங்க அட்லீஸ்ட் 2 வருஷத்துக்கு ஒரு டைமாவது ஒரு படம் எடுக்கணும் ப்ளீஸ்ண்ணா. ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. இனி வரும் காலகட்டங்கள்ல உங்க பர்த்டே அன்னைக்கு நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே உங்க காலகட்டத்துல நடக்கும். I pray for காட்னா. ரொம்ப பயமா இருக்கு. அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேனா. உண்மையிலே ரொம்ப பயமா இருக்கு. மை ட்ரீம்னா உங்களை பார்க்கணும்னு. அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேனா. விட்டு சொல்லிட்டு பக்கத்துல நின்றுவேன், டைம் இல்ல. சோ போறேன், எல்லாத்துக்கும் பேசணும், டைம் கொடுக்கணும் இல்லையா? சோ போறேன், பாய் பாய்ண்ணா. நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம். My name is Merin பஸ்லிகானா. மறந்துடாதீங்கண்ணா.
ஓகே, பயமா இருக்கு பயமா இருக்குன்ட்டு.
அப்புறம் உங்க பக்கத்துல பேசணும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்காது, எப்படின்னா நான் மிஸ் பண்ணுவேன். என் 19 வருஷ கனவுனா சின்ன வயசுல இருந்தே எங்க அம்மாட்ட தான் கேட்டு பாருங்களேன், வேட்டைக்காரன் படமும் திருப்பாச்சி படமும் மட்டும்தான் எங்க வீட்டுல.